வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருடைய வீட்டின் முன்பாக டெல்லியில காங்கிரசுடைய மாணவரணி இளைஞரணி போராட்டம் நடத்தியிருக்காங்க. ஆபரேஷன் சிந்தூர் குறித்து தொடக்கத்திலேயே ஜெய்சங்கர் பாகிஸ்தான்கிட்ட சொல்லியிருக்காரு, எத்தனை விமானங்களை நம்ம இழந்தோம் அப்படின்னு ராகுல் காந்தி கேள்வி எழுப்பினாரு. எனது எத்தனை விமானங்களை இழந்தோமா? ராணுவ அதிகாரிகள் தெல்ல தெளிவா ஒரு சின்ன லாஸு கூட நமக்கு ஏற்படலை, எல்லா லாஸுமே பாகிஸ்தானுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு பல செய்தியாளர்கள் சந்திப்பை கொடுத்துருக்காங்க. அதன் பிறகும் ராகுல் காந்தி பாகிஸ்தான் பேசுற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு இந்திய மக்கள் கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சாங்க. பர்காதத்தே ராகுல் காந்தியை கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. பர்காதத்துக்கிட்ட திட்டு வாங்கக்கூடிய அளவுக்கு ராகுல் காந்தியுடைய நிலைமை ஆகி போயிருச்சே அப்படின்னு பாஜக கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல தான் காங்கிரசுடைய மாணவரணி மற்றும் இளைஞரணி டெல்லியில இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் அவர்களுடைய வீட்டின் முன்பாக போராட்டம் நடத்திருக்காங்க. இதுல பெரிய காமெடி என்ன அப்படின்னா, ஜெய்சங்கர் ஊர்லேயே இல்லையா, ஊர் இல்லை நாட்டிலே இல்லையா. அவரு அரசு முறை பயணமாக 6 நாட்கள் எந்தெந்த நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டிருக்காரு தெரியுமா? நெதர்லாந்து, டென்மார்க்கு, ஜெர்மனி ஆகிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டிருக்காரு. இங்கே காங்கிரஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவர் வீட்டுக்குள்ள தான் இருக்காருன்னு நினைச்சுக்கிட்டு வீட்டின் முன்பாக உட்காந்து போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. செம காமெடியில அப்படின்னு பாஜக கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? அரசியல் விமர்சகர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்ரீராம் சேஷாத்ரி, ரங்கராஜ் பாண்டே, கோலாகல சீனிவாசு இவங்கெல்லாம் துடிச்சாங்க, அதிமுக பாஜக கூட்டணி அமையணும் அப்படின்னு துடிச்சாங்க. annamalai அதிமுக உடனான கூட்டணியை விரும்பல. ஆனா இந்த அரசியல் விமர்சகர்கள் அதிமுகவோடு பாஜக கூட்டணி அமைக்கணும், அப்பதான் திமுகவை வீழ்த்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருந்தாங்க. நம்மளுடைய சேனல்ல பல வாட்டி நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, annamalai யை புறக்கணிச்சுட்டு அதிமுகவோடு பாஜக கூட்டணி அமைக்கிறதுனாலலாம் பெரிய மாற்றம் ஏற்படாது, ஏன்னா தொண்டர்கள் விரும்பல அதிமுக கூட்டணியை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பல முறை சேனல்ல பேசியிருக்கோம். ஒருவேளை சரி கூட்டணி அமைஞ்சாலும் நியாயமான தொகுதி பங்கீடு இருக்கணும், அதிமுக வச்சது தான் சட்டம் அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்துச்சு அப்படின்னா டெஃபினட்டாக படுதோல்வியை என்டிஏ சந்திக்கும் அப்படின்னும் நம்மளுடைய சேனல்ல பல முறை நம்ம பேசியிருக்கோம். இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்ரீராம் சேஷாத்ரி இருக்கார்ல, அதிமுக பாஜக கூட்டணி அமையணும் அப்படின்னு சொன்ன edappadi palanisamy அவர்களுக்கு ஃபயர் விட்டுக்கு இருந்த ஸ்ரீராம் சேஷாத்ரி அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நொந்து போய் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு, ஆல்மோஸ்ட் 5 வாரங்களை தாண்டிருச்சு, அதிமுக பாஜக கூட்டணி அமைந்து 5 வாரங்களை தாண்டிருச்சு. உண்மையிலேயே edappadi palanisamy அவர்களுக்கு 2026 ஜெயிக்கணும் அப்படிங்கிற இன்டென்ட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு. ஏன்னா ஒரு பக்கத்து அமலாக்கத்துறையுடைய ரைடு நடந்துட்டு இருக்கு, ஆகாஷ் பாஸ்கரனு, ரத்தீஸு இவங்களை தேடிக்கு இருக்காங்க ஒரு பக்கத்து அமலாக்கத்துறை. டாஸ்மாக் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எல்லாத்தையும் 10 மணி நேரம் 14 மணி நேரம்னு விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. ஒரு பக்கத்து இது நடக்குது. இன்னொரு பக்கத்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் ஒரு பக்கத்து நடந்துட்டு இருக்கு. உதாரணத்துக்கு அரக்கோணம் ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர், திமுகவுடைய ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் பேரு தெய்வ செயல். பேரை பார்த்தீங்களா, தெய்வ செயலாம்.
இந்த ஒரு படத்தில் என்ன படம் தெரியுமா, ரஜினி முருகன் அப்படிங்கிற படத்தில் உன் பேர் என்ன, ராஜயோக்கியம், ஆனால் அவன் தான் ஃப்ராடாக இருப்பான். அது மாதிரி தெய்வ செயல் அப்படின்னு சொல்லிட்டு பேரை வச்சுக்கிட்டு இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு ஒரு கல்லூரி மாணவி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. திருமண மோசடி புகார், தான் உட்பட 20க்கும் மேற்பட்ட பெண்களை அரசியல்வாதிகளுக்கு இரையாக்க முயற்சி செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தெய்வ செயல் மீது புகார் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த புகாரின் எதிரொலியாக udhayanithi stalin அவர்கள், அவர் தான் இளைஞரணியுடைய ஹெட்டு, அவர் கட்சி பொறுப்புல இருந்து அந்த தெய்வ செயலை நீக்கியிருக்காரு, விடுவிச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இப்போ ஸ்ரீராம் சேஷாத்ரி என்ன சொல்றாரு, ஒரு பக்கத்து இடி ரைடு, இன்னொரு பக்கத்து இது மாதிரி பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடந்திருக்கு, இது குறித்து பெரிய ஒரு ப்ரொட்டஸ்ட், பெரிய ஒரு எதிர்ப்பு வந்து முன்வைக்கப்படலையே. அப்ப 2026 ஜெயிக்கணும் அப்படிங்கிற இன்டென்ட் edappadi palanisamy அவர்களுக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காரு. பாஜகவுடைய தொண்டர்கள், நீங்க தானே ஃபயர் விட்டீங்க, நீங்க கோலாகல சீனிவாசு, rangaraj pandey, நீங்க தானே ஃபயர் விட்டீங்க இபிஎஸ் அவர்களுக்கு, இப்போ நீங்களே இப்போ வந்து ப்ளேம் பண்றீங்க. நாங்கள் தான் படித்து படித்து சொல்கிறோம்ல, edappadi palanisamy அவர்கள் தலைமையிலான கூட்டணி அப்படிங்கிறது வேலைக்கு ஆகாது. கூட்டணியுடைய ஹெட்டாக பாஜகவை போடுங்க. இந்நேரம் annamalai யை கூட்டணியுடைய ஹெட்டாக போட்டிருந்தீங்கன்னா இந்நேரம் வேற மாதிரி நடந்திருக்கும், இந்தியா முழுவதும் போராட்டம் பறந்திருக்கும். தமிழ்நாட்டில் நடந்த இது மாதிரியான விஷயங்கள் நியூஸ் எல்லாம் இந்தியா முழுவதும் பரவ செஞ்சிருப்பாரு annamalai அவர்கள். annamalai யை புறக்கணிச்சிட்டு இது மாதிரி கூட்டணி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் முட்டு கொடுத்தீங்க, இப்போ நீங்கள் தான் உட்காந்து கதறிக்கு இருக்கீங்க அப்படின்னு பாஜக தொண்டர்கள் இந்த அரசியல் விமர்சகர்களை பார்த்து கேள்வி எழுப்புறாங்க. இது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மூணாவது டாபிக் நேஷனல் ஹெரால்டு கேஸ் இருக்கு பார்த்தீங்களா? இந்த கேஸில் குற்றப்பத்திரிகை இருக்குல்ல, அதெல்லாம் வந்து தாக்கல் செய்யப்பட்டுருச்சு. இந்த கேஸில் ராகுல் காந்தி, சோனியா காந்தி தரப்பு ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த அறிக்கை பார்த்தீங்கன்னா 5000 பக்கங்களுக்கு மேலே இருக்கிறதுனால ஜூலை மாதம் இந்த கேஸை வந்து ஒத்தி வைக்கணும், படிக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகுது, அதனால ஜூலை மாதத்துக்கு வந்து இந்த கேஸை மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. ஆனால் ரோஸ் அவென்யூ நீதிமன்றம் ராகுல் காந்தி மற்றும் சோனியா காந்தி அவர்களுடைய கோரிக்கையை நிராகரிச்சிட்டாங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இன்னையிலிருந்தே இந்த நேஷனல் ஹெரால்டு கேஸில் தினசரி விசாரணை நடக்கும் அப்படின்னு அதிரடியாக அறிவிச்சிருக்காங்க. இது ராகுல் காந்தி, சோனியா காந்தி தரப்புக்கு பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.